Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் எலுமிச்சம்பழம் வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு ஈஸியான Sweet Recipe. ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா மூணு மாதம் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இது சப்பாத்தி, தோசை, சாதத்தோடலாம் நல்ல ஒரு சூப்பரான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். துளி கூட நெய் எண்ணெய்லாம் இல்லாமல் ஈஸியான இந்த ஸ்வீட் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு டசன் நல்லா பழுத்த எலுமிச்சம்பழமாக பார்த்து எடுத்துக்கங்க. புள்ளிகள்லாம் இல்லாமல் பச்சையாலாம் இல்லாமல் நல்லா மஞ்சளாக இது மாதிரி பழமாக பார்த்து எடுத்துக்கங்க. இதை நல்லா ஒரு முறை அலசி துணியால் தொடச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ண பார்த்து ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நல்லா பழுத்து சாஃப்டாக இருக்கணும் பழம். பச்சையாக கொஞ்சம் ஹார்டாக இருந்ததுன்னா மேல் தோல் நல்லா திக்காக இருக்கும். அதனால் அரைக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்காதுங்க. அதனால் இது மாதிரி பார்த்து எடுத்துக்கங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை எட்டு பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ண பாதியை இது மாதிரி நாலாக கட் பண்ணிக்கங்க. மொத்தமாக ஒரு எலுமிச்சம்பழத்தில் எட்டு பீசஸ் வரணும். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே இருக்க விதைகளை எடுத்துடலாம். இது மாதிரி எல்லாத்துலேயுமே விதைகள் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு எடுத்துக்கங்க. இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணாதான் நல்லா மஞ்சு அரைபடும். அதனால் எல்லா எலுமிச்சம்பழத்தையுமே இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் கட் பண்ண பார்த்தே தெரியும் நல்லா எலுமிச்சம்பழம் தோல் வந்து திக்காக இல்லாமல் மெலிசாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு மெலிசாக இருக்கணும். எல்லாத்தையுமே இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு விதைகளும் இல்லாத அளவுக்கு பார்த்து எடுத்துக்கங்க. இப்போ இதை எல்லாத்தையும் அப்படியே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை மொத்தமாக பெரிய ஜாரில் மாற்றிடாமல் சின்ன ஜாரில் ரெண்டு ஈடாக மாற்றி அரைச்சிக்கங்க. மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா நல்லா அரைபடாது. அதனால் சின்ன ஜாரில் சேர்த்து ரெண்டு ஈடாக அரைச்சி சேர்த்துக்கங்க. இது மாதிரி சேர்த்துட்டு தண்ணிலாம் சேர்க்காம இதை கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப மைய பேஸ்ட்டாக அரைச்சிடாமல் இந்த அளவுக்கு கோஸாக அரைச்சி எடுத்துக்கங்க. பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்ற பார்த்தே கப்பால் அளந்துட்டு சேர்த்துக்கங்க. அப்போ தான் நம்மளுக்கு இனிப்பு சேர்க்க கரெக்டாக இருக்கும். இப்போ நான் கப்பால் ஒரு கப் அளவுக்கு அளந்து சேர்த்துருக்கேன். மீதமுள்ள கட் பண்ண எலுமிச்சம்பழத்தையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மொத்தமாக ரெண்டு கப் அளவுக்கு அரைச்ச பேஸ்ட்டு கிடச்சிருக்கு. இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. இதே கப்பால் சர்க்கரை எடுத்துக்கலாம். ரெண்டு கப் எலுமிச்சம்பழம் அரைச்ச விழுது எடுத்தோம், அதே அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கணும்.
அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே ஒரு ஃப்ரை பேனுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெயோ நெய்யோ சேர்க்க தேவையில்லைங்க. அப்படியே வெறும் கடாயிலே மாற்றிட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்துக்கலாம். அதில் இருக்க தண்ணீர் பூரா நல்லா வற்றி கொஞ்சம் ட்ரை ஆகணும். ட்ரை ஆன பிறகு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அதில் இருக்க ஈரம் பூரா வற்றி நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ இதோட நம்ம எந்த கப்பில் அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் பொடிச்சு சேர்த்துக்கலாம், இல்லை கருப்பட்டி கூட நீங்கள் பொடிச்சு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா இலகி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா இலகி தண்ணியாக எடுத்து பாருங்கள். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்துக்கலாம். நீங்கள் மூடாமல் கொதிக்க விட்டிங்கன்னா வெளியெல்லாம் தெரிச்சிடும். அதனால் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், ஓரங்கள்லாம் நல்லா நுரைச்சி கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்திருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கான பிறகு இப்போ இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கேற்ப நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கலாம். கூடவே முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த மிளகாய்த்தூள் நல்லா எல்லா இடமும் பரவி கலந்து வரணும். உப்பும் கரைஞ்சி வரணும். இந்த ஸ்டேஜில் லைட்டாக கரண்டியில் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே அடுப்பை மீடியமாக வச்சுட்டு திரும்பவும் மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை பூரா போய் நல்ல கலர்ஃபுல்லான டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆகிடுத்து. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி நல்லா ஆற விட்டுடலாம். இது ஆறின பிறகு இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் மாற்றி டைட்டாக மூடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணலாம், இல்லை வெளியே கூட வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். எந்த அளவுக்கு வச்சு சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு சுவை கூடுதலாகினே வரும். புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்த இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிப்பியை ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும். தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கெல்லாம் நல்ல ஒரு சூப்பரான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.